தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன்24.com
வழங்கும் என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன்24.com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். கடந்த வார என்ன சொல்றீங்க பகுதியில் சிறுநீரகத்தை காப்போம் என்ற தலைப்பில் சிறுநீரகத்தை பற்றி ஓரளவுக்கு நாம் உங்களோடு பேசியிருந்தோம். அதன் தொடரினை இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் இனி பார்க்கலாம். சிறுநீரக கற்கள் வராமல் தடுக்க என்ன செய்யலாம்? ஒரு நாளைக்கு 2.5 முதல் 3.5 லிட்டர் தண்ணீர் அருந்த வேண்டும். இது சிறுநீர்கள் உருவாவதை மட்டும் அல்ல, சிறுநீர் பாதை நோய் தொற்றுக்கான வாய்ப்பையும் குறைக்கிறது. ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கத்தை பின்பற்ற வேண்டும். வலி நிவாரண மாத்திரைகளை தவிர்க்க வேண்டும். வயிற்றுப்போக்கு, வாந்தி என நீரிழப்பு ஏற்பட்டால் உடனடியாக போதுமான அளவு தண்ணீர் எடுத்துக்கொள்வது அவசியம். நீர்ச்சத்து உள்ள பழங்கள், காய்கறிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். நீராகாரம், சிட்ரஸ் பழங்களின் அளவை அதிகரிக்க வேண்டும். இறைச்சி, உப்பு, சாக்லேட், உலர் பழங்களில் அதிக அளவில் ஆக்சலேட் இருக்கும். இத்தகைய உணவுப் பொருட்களை குறைத்துக் கொள்ள வேண்டும். சிறுநீரக செயலிழப்பு. சிறுநீரகம் திடீரென கழிவுகளை அகற்றும் திறனை இழப்பதை சிறுநீரக செயலிழப்பு என்று சொல்கின்றோம். இதனால் உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நச்சுக்கள் அதிகரித்து உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தலாம். சிறுநீரக செயலிழப்பு கொஞ்சம் கொஞ்சமாகவே அல்லது திடீரென்றோ கூட ஏற்படலாம். உயர் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் போன்ற பாதிப்புகள் காரணமாக சிறுநீரகத்தின் பணித்திறன் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். எதிர்பாராத விதமாக சிறுநீரகத்தின் பணி 2 நாட்களுக்குள் நின்றுவிடும். இதை உடனடி சிறுநீரக செயலிழப்பு என்கின்றோம். நாட்பட்ட திடீர் செயலிழப்பு பாதிப்பு என எதுவாக இருந்தாலும் அவர்களை உள்நோயாளியாக அனுமதித்து உடனடி சிகிச்சை அளித்தாக வேண்டும். சிறுநீரகம் திடீரென்று செயல்பாட்டை இழக்கும் அக்யூட் கிட்னி ஃபெயிலியர் பிரச்சினை உள்ளவர்களுக்கு சிகிச்சைக்கு பிறகு சிறுநீரகம் தன்னுடைய செயல்பாட்டை செய்யும் வாய்ப்பு உள்ளது. இதற்கான அறிகுறிகள்: சிறுநீர் வெளியேறும் அளவு குறைதல், எப்போதாவது சிறுநீர் இயல்பாக வெளியேறும், உடலில் நீர் தேங்குவதால் கால் பாதங்களில் வீக்கம், தூக்க உணர்வு, மூச்சு திணறல் அல்லது சுவாசித்தலில் சிரமம், சோர்வு, குழப்பம், குமட்டல், நெஞ்சுவலி, அழுத்தம், வலிப்பு, மிக மோசமான நிலையில் கோமாவுக்கு கூட செல்லலாம். சில சமயங்களில் சிறுநீரக செயலிழப்பு எந்த அறிகுறியையும் வெளிப்படுத்தாமல் இருக்கும். வேறு பிரச்சினைக்கு பரிசோதனை செய்யும் போது இதை கண்டறிவதும் உண்டு. சிறுநீர் செயலிழப்புக்கு 3 முக்கிய காரணங்கள் இருக்கிறது. ஒன்று, சிறுநீரகத்துக்கு குறைவான அளவில் இரத்த ஓட்டம். இரண்டாவது, விபத்து உள்ளிட்ட காரணங்களில் சிறுநீரகங்கள் நேரடியாக பாதிக்கப்படுவது. மூன்றாவது, சிறுநீரகத்திலிருந்து வெளிப்படும் குழாய்களில் அடைப்பு ஏற்படுவது. சிறுநீரகத்துக்கு இரத்த ஓட்டம் குறைய காரணம் இரத்த இழப்பு அல்லது நீரிழப்பு, உயர் இரத்த அழுத்தத்துக்கு எடுத்துக்கொள்ளும் மருந்து, மாரடைப்பு, கல்லீரல் செயலிழப்பு, இதய நோய்கள், மோசமான தீக்காயம், சிறுநீரக பாதிப்பு, சிறுநீரகத்தை சுற்றியுள்ள இரத்த குழாய்களில் இரத்தம் உறைந்து கட்டிப்போதல், கொழுப்பு படிந்து சிறுநீரகத்துக்கு இரத்தம் செல்வது தடைபடுதல், சிறுநீரக நுண்வடிகட்டிகளில் வீக்கம், கீமோதெரபி சிகிச்சை, ஆன்டிபயோட்டிக் மருந்து, டை மருந்து செலுத்துதல், இரத்தத்தில் கால்சியம் அளவு அதிகரித்தல், மது, கொக்கைன் உள்ளிட்ட போதைப் பொருட்களை பயன்படுத்துதல், சிறுநீரகத்தில் அடைப்பு ஏற்படுதல், சிறுநீர்ப்பை புற்றுநோய், சிறுநீர் பாதையில் இரத்தம் உறைந்து அடைப்பு ஏற்படுத்துதல், கர்ப்பப்பைவாய் புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய், பிராஸ்டேட் பெரிதாவது, சிறுநீரக கற்கள், பிராஸ்டேட் புற்றுநோய். பரிசோதனை. சிறுநீர் வெளியேறாமை உள்ளிட்ட அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற வேண்டும். மருத்துவமனையில் சிறுநீர் வெளியேறும் அளவு பரிசோதிக்கப்படும். சிறுநீர் பரிசோதனை செய்யப்படும். இதில் ஏதேனும் வேறுபாடு உள்ளதா என ஆய்வு செய்யப்படும். இரத்த பரிசோதனையின் மூலம் இரத்தத்தில் யூரியா, கிரியாட்டினின் அளவு பரிசோதிக்கப்பட்டு சிறுநீரக செயலிழப்பு ஏற்பட்டுள்ளதா என கண்டறியப்படும். இமேஜிங் பரிசோதனை. அல்ட்ராசவுண்ட் மற்றும் சிடி பரிசோதனை பரிந்துரைக்கப்படும். இதில் சிறுநீரகத்தின் அளவு எப்படி உள்ளது என கண்டறியப்படும். புற்றுநோய் மாதிரியான பாதிப்பு இருக்கும் வாய்ப்பு உள்ளது என சந்தேகிக்கப்பட்டால் சிறுநீரக பயாப்சி பரிந்துரைக்கப்படும். சிகிச்சை இதுதான். சிறுநீரக செயலிழப்பு பிரச்சினை உள்ளவர்களுக்கு மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை அளிக்க வேண்டும். சிகிச்சையின் போது உடலில் தேங்கியிருக்கும் நீர் வெளியேற்றப்படும். பொட்டாசியம், கல்சியம் அளவு கட்டுக்குள் இருக்கும் மருந்து அளிக்கப்படும். உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற டயாலிசிஸ் செய்யப்படும். டயாலிசிஸில் 2 வகை உள்ளன.
கீமோ டயாலிசிஸ், பெரிட்டோனியல் டயாலிசிஸ் இரண்டு வகை உள்ளது. ஹீமோ டயாலிசிஸ் மருத்துவமனையில் செய்யப்படுகிறது. இதில் கையில் இரண்டு குழாய்கள் பொருத்தப்படும். ஒரு குழாய் வழியே கெட்ட ரத்தம் இயந்திரத்தினுள் செல்லும். அங்கு அசுத்தம் செய்யப்பட்டு மற்றுமொரு குழாய் வழியே உடலுக்குள் செல்லும். இந்த இயந்திரத்தை செயற்கை சிறுநீரகம் என்று கூட சொல்லலாம். வாரத்துக்கு 12 மணி நேரத்துக்கு டயாலிசிஸ் செய்ய பரிந்துரைக்கப்படும். பெரிட்டோனியல் டயாலிசிஸ் என்பது வீட்டில் செய்யப்படுகிறது. வயிற்றில் சிறிய அறுவை சிகிச்சை செய்து குழாய் பொருத்தப்படுகிறது. இந்த குழாய் வழியே திரவம் செலுத்தப்படும். சுத்திகரிப்பு முடிந்ததும் இந்த குழாய் வழியே திரவம் வெளியேற்றப்படும். சிறுநீரக செயல் இழப்பு அடைந்தவர்களுக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை மட்டுமே நிரந்தரமான தீர்வினை அளிக்கும். உறவினர்களிடமிருந்து சிறுநீரகம் தானமாக பெறுவது, விபத்தில் மூளைச்சாவு அடைந்தவர்களிடம் இருந்து சிறுநீரகத்தை தானமாக பெற்று பொருத்துவதன் மூலம் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்படுகிறது. சிறுநீரகம் காக்க 7 பொன் விதிகள். 1, ஃபிட்டாக துடிப்பாக இருக்க வேண்டும். உடல் ஃபிட்டாக இருக்க தொடர் உடற்பயிற்சிகள் செய்ய வேண்டும். இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்க உதவும். எப்போதும் துடிப்புடன் இருக்க குறைந்தது தூரத்துக்கு செல்லும் போது நடந்து செல்ல வேண்டும். தினமும் நீச்சல், கால்பந்து, சைக்கிள், ரன்னிங், டென்னிஸ் போன்றவைகளை விளையாடலாம். இரண்டாவது, இரத்தத்தில் சர்க்கரை அளவை கண்காணிக்க வேண்டும். சிறுநீரக நோய்கள் வர முக்கியமான காரணமாக இருப்பது சர்க்கரை நோய். எனவே இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்க வேண்டும். சர்க்கரை நோயாளிகள் குறிப்பிட்ட கால இடைவெளியில் வழக்கமான பரிசோதனைகளுடன் தங்கள் சிறுநீரக செயல்திறன் பரிசோதனையையும் செய்து கொள்ள வேண்டும். ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்தோம் என்று சொன்னால் இது தொடர்பான சந்தேகம் இருந்தால் தயங்காமல் மருத்துவர்களை அணுகி ஆலோசனை பெற வேண்டும். வைத்தியரின் பரிந்துரைக்கு அமைய மருந்துகளை தவறாமல் எடுத்துக்கொள்ள வேண்டும். மூன்றாவது, இரத்த அழுத்தத்தை கண்காணிக்க வேண்டும். மாரடைப்பு மற்றும் பக்கவாதத்துக்கு உயர் இரத்த அழுத்தம் முக்கிய காரணமாக இருப்பது போலவே சிறுநீரக செயலிழப்புக்கு காரணமாகவும் இருக்கிறது. எனவே அழுத்தம் இயல்பு நிலையில் இருக்கும்படி பார்த்துக் கொள்ள வேண்டும். உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் உணவு, உடற்பயிற்சி என வாழ்க்கை முறை மாற்றங்களை மேற்கொண்டு இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்க வேண்டும். நான்காவது, ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆரோக்கியமான சரிவிகித உணவு எடுத்துக்கொள்வது சிறுநீரகத்தை மட்டும் பாதுகாப்பது இல்லை, இதயம், மூளை என ஒவ்வொரு உறுப்புக்கும் நல்லது. உணவில் உப்பின் அளவை குறைக்க வேண்டும். ஒரு நாளைக்கு 5 அல்லது 6 கிராமுக்குள் உப்பு சேர்த்துக் கொள்ள வேண்டும். உப்பை குறைத்துக் கொள்ள வேண்டுமென்றால் பதப்படுத்தப்பட்ட பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட உணவுகளை தவிர்க்க வேண்டியது அவசியம். ஐந்தாவது, போதுமான அளவு நீர் அருந்த வேண்டும்.
ஆரோக்கியமான நபர்கள் ஒரு நாளைக்கு குறைந்தது 2 முதல் 2.5 லிட்டர் தண்ணீர் அருந்த வேண்டும். சிறுநீரக பாதிப்பு உள்ளவர்கள் வைத்தியர் பரிந்துரைத்த அளவு மட்டுமே தண்ணீர் அருந்த வேண்டும். அதிக அளவு தண்ணீர் அருந்தும் போது அது இரத்தத்தில் சோடியம், யூரியா மற்றும் நச்சுக்களின் அளவை குறைக்கிறது. சிறுநீரக பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பை குறைக்கிறது. ஆனால் மிக அதிக அளவில் தண்ணீர் அருந்துதலும் கூடாது. தண்ணீருக்கு பதில் குளிர்பானங்கள் அருந்துவது மிக தவறு. கோலா, கார்பனேட்ட பானங்கள் கூட சிறுநீரக பாதிப்பை ஏற்படுத்தும். ஆறாவது, புகைப்பிடிக்காதீர்கள். புகைப்பிடிக்கும் போது சிறுநீரகத்துக்கு செல்லும் இரத்தத்தின் அளவு குறையும். குறைந்த அளவிலான இரத்தம் சிறுநீரகத்துக்கு செல்லும் போது அது சிறுநீரகத்தின் செயல்பாட்டை பாதிக்கும். மேலும் புகைப்பழக்கம் சிறுநீரக புற்றுநோய் மற்றும் நீர்ப்பை புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பையும் அதிகரிக்கிறது. ஏழாவது, வேண்டாமே சுய மருத்துவம். தலைவலி, மூட்டுவலி, முதுகுவலிக்கு எடுத்துக்கொள்ளும் வலி நிவாரணிகள் மற்றும் ஆன்டிபயோட்டிக் மருந்துகள் சிறுநீரகத்தை அதிகம் பாதிக்கிறது. சாதாரணமாக சிறுநீரகம் ஆரோக்கியமாக இருக்கும் போது அல்லது அவசர காலத்தின் போது உரிய ஆலோசனையுடன் இந்த மாத்திரைகளை சாப்பிடுவது தவறு இல்லை. ஆனால் அடிக்கடி சாப்பிட்டால் பாதிப்பு ஏற்படும். எனவே நீண்ட நாட்களாக முதுகு வலி அல்லது மூட்டு வலி என்று தவிப்பவர்கள் மருத்துவரின் ஆலோசனையுடன் மட்டுமே வலி நிவாரணிகளை சாப்பிட வேண்டும். சிறுநீரகத்தை சுத்தம் செய்யும் உணவுகள். கிரான்பெர்ரி ஜூஸ் சிறுநீரக பாதை நோய் தொற்றை குறைப்பதற்காக ஆராய்ச்சிகள் தெரிவிக்கின்றன. மேலும் பாக்டீரியா கிருமி சிறுநீர்ப்பை மற்றும் சிறுநீரகத்திலிருந்து சிறுநீர்ப்பை வரும் குழாயில் நுழையாமல் தடுக்கிறது. சிறுநீரகத்தில் படியும் அதிகப்படியான கால்சியம் ஆக்சலேட் படிமத்தை அகற்றி சுத்தம் செய்கிறது. இதனால் சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்க முடியும். கிரான்பெர்ரி பழங்கள் கிடைப்பது இல்லை, ஆனால் ஜூஸ் கிடைக்கிறது. அதிகப்படியான சர்க்கரை, சுவையூட்டிகள், பதப்படுத்திகள் இல்லாத ஆர்கானிக் ஜூஸ்களை பார்த்து வாங்கி பருகலாம். எலுமிச்சை ஜூஸ். இயற்கையான அமிலத்தன்மை கொண்ட எலுமிச்சை சாறானது சிறுநீரில் சிட்ரேட் அளவை அதிகரிக்க செய்கிறது. இதன் மூலம் சிறுநீரகத்தில் கற்கள் உருவாவதற்கான வாய்ப்பு குறைகிறது. இதை தயாரிப்பதும் மிகவும் எளிதானது. தினமும் 1/4 லிட்டர் வெந்நீரில் அரை எலுமிச்சை பழத்தை சாறு எடுத்து கலந்து பருகி வந்தால் சிறுநீரகத்தின் ஆரோக்கியம் மேம்படும். தவிர திராட்சை, ஆரஞ்சு, தர்பூசணி, ஆப்பிள் சிறுநீரகத்துக்கு நலம் தரும் பழங்கள்.
சிறுநீரகம், சிறுநீரகத்தை எப்படி காக்க வேண்டும், சிறுநீரக செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, சிறுநீரக செயல்பாடுகள் இழந்தால் எவ்வாறான சிகிச்சைகள் மேற்கொள்ளப்படும், சிறுநீரகத்தை காப்போமாக இருந்தால் முன்கூட்டியே நாம் என்ன செய்ய வேண்டும், இவற்றை தொடராக 3 வாரங்கள் என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் உங்களுக்கு வழங்கினோம். தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒளி தமிழன் 24.com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியில் தொடராக வழங்கிய இந்த விடயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? அப்படி என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒளி தமிழன் 24.com இணைந்திருங்கள். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன் 24.com.